அது சரி, எங்களை புயலை பொறுத்ததை பிடுங்கி வருது.
இது கூட பிடிக்கல.
ஓ, போட் தூக்கி காற்று இப்போ காலமத்தை விட இப்போ.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் பருத்துறை கடற்கரை பக்கத்துல நிற்கிறோம். என்னத்துக்காண்டி நாங்கள் இங்கே வந்தாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ 2-3 நாளைக்கு முன்னவே எல்லாம் கதைச்சிருப்போம், புயல் வரப்போகுது, சூறாவளி வரப்போகுது அப்படின்னு சொல்லி கதைச்சிருப்போம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடற்கரை அண்மிச்ச பகுதிகளில் வந்து அதுக்கான முன்னெச்சரிக்கையாக வந்து இந்த மழை தண்ணீர் வார தண்ணியெல்லாம் வந்து கடலோட சேர்த்து கொண்டிருக்கணும். இது இப்போ என்னத்துக்காண்டிய முன்னவே வந்து வெட்டி விட்டுருக்கணும் அப்படின்னு சொன்னால், ஒரு கட்டத்துக்கு புயல் வந்து அப்படின்ற மழையோட சேர்ந்து வந்து அப்படின்னு சொன்னால் கடற்கரைகளுக்கு வந்து வரையிலாது, தண்ணியை கூடி எல்லாமே வீடுகளுக்கு வந்துடும். அதுக்காண்டி வந்து முன்னாடியே வந்து இப்போ வாய்க்கால்கள் எல்லாம் வந்து வெட்டி விட்டுருக்கணும். அதை விட வந்து கடற்கரை சைட்டில் வந்து கூடுதல் ஆட்கள் இல்லை. என்னென்னு சொன்னால் தொழிலுக்கெல்லாம் வந்து போகணும் அப்படின்னு சொல்லி இருக்கணும். அதுக்காண்டி எல்லா போட்டுகளும் வந்து கூடுதலான அளவு வந்து வெளியால் ஏற்றியாச்சு. அதெல்லாம் நாங்கள் போய் இப்போ பார்ப்போம். இந்த நாங்கள் நிற்கிற இடத்துலயே பார்த்தா தெரியும், ஒன்றும் இல்லை, வாய்க்கால் மட்டும் வெட்டி விட்டுருக்கு தண்ணி. மற்றது நாங்கள் அங்காளி பக்கங்கள்லேயும் போய் பார்க்க போகிறோம். பருத்துறை பக்கம், மற்றது மூக்க பக்கம் எல்லாம் போய் நாங்கள் பார்க்க போகிறோம். நீங்களும் வந்து உண்மையிலே கடற்கரைக்கு ஒரு தடவை வந்து வர வேண்டாம். என்னென்னு சொன்னால் பின்னுக்கு காற்று தென்னை மரங்களை பார்த்தா தெரியும், காற்றல் வந்து கூடுதலாக இருக்குது. அதை விட கடல் அடியும் வந்து கூடுதலாக இருக்குது. நாங்களும் இந்த இடத்த விட்டு வெளிக்கிட போகிறோம். மேலால வந்து உங்களுக்கு காட்டுறோம். இப்போ பருத்துறையில என்ன மாதிரி இருக்குது அப்படின்றத நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். சரி, அவன் போட்டான், அதை விடு. கொட்டில்கள் எல்லாம் பறக்க போகுதே மச்சான். காண இல்லை கடற்கரை. இந்த இங்க வேற வளங்க அப்படி விடுறே இல்லை ஒண்ணு. கடற்கரையில வந்து இப்போ சொல்லியிருக்கோம்ல புயல்கள் வரப்போகுது அப்படின்னு சொல்லி. இப்போ கடற்கரையில என்ன மாதிரி இருக்கு?
இல்லை, சிரமம் தான் ரங்க இல்லை, கடலுக்கு ஒரு தான் ரங்க இல்லை. ஒரு சில சும்மா இங்கேக்குள்ள போட்டு வரியினம் தான் ஆழ்கடலுக்கு போயிட்டு இதுக்குள்ள ஒரு மத்தியானம் சில பூனவே அப்படி வந்து பெரிய பெரிய மீன்களை கொண்டு வந்தா எல்லாரும் வீடும் ஒன்று ரெண்டு எல்லாரும் இல்லை, ஒரு ரெண்டு பெரிய மீன்கள் எல்லாம் கொண்டு வந்தோம். அந்த பெரிய ஆள்களில் பிடிக்கிறது இந்த வியாபாரம் எல்லாம் வரைய விரித்து போட்டு அதைத்தான் எடுத்துட்டு வரணும். வரையில வரி நம்ம ஒரு சில எல்லாரும் இல்லை. 90 ரூபான கடை போட்டு கரையில நிற்கிது.
உங்களுக்கு கடல்ல பார்க்க வித்தியாசம் தெரியுது என்ன காத்து வேலையில எல்லாம்?
வித்தியாசம் இல்லை, இதாக தான் இருக்கு. நீ அவன் ரெடியாக சொல்லி கொண்டிருக்கிறான்றாங்க ஒன்றாண்டு போய் புயலன்ட்டு
புயலண்டாயா இந்த பக்கத்தில் கடற்கரையில் போட்டு கொட்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி எப்படி?
அது சரி, எங்களை புயலை பொறுத்ததை பிடுங்கி வரைஞ்சு போடும்.
ஆ.
புடுங்கி வரையும் அப்படி நடந்திருக்கும் முதல்ல.
ஓ சரி.
இல்லை,
ஓ முந்தி நடந்தானே
இந்த முறையும் அப்படி ஒரு இதான் எச்சரிக்கையாக எடுத்துக்கிறாங்களே என்ன?
அப்படி. ஆ ஆ
ஓ, கொஞ்சம் கடும் புயலன்னா சொல்லியிருக்காங்க. 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும்னு சொல்லியிருக்காங்க.
70 பிடுங்கி அறியா அது கூட என்ன முந்தி போன சமுதாயம் எல்லாம் 70ல எல்லாம் வீசுறானே அப்படின்ட்டு அந்த கூடாண்டாடிய பின்ன 70க்கு அப்படி
ஆ ஆ 70க்கு வீசா பிரச்சனை இல்லை.
ஒன்று ரெண்டாங்க இப்போ போட்டு வருது. அந்த மீனுக்காண்டு போறையிலே நம்ம விரிச்சதை எடுத்தாண்டா அப்படி இப்படி வருது.
அப்போ
ஒன்று ரெண்டு கணக்கை 90 தான் இல்லை.
ஆனால் போகாம இல்லை, இவ்வளவு உங்களுக்கு இப்போ முன்னுக்கே அறிவிச்சாச்சு தானே கடலுக்கு போனான்னு சொல்லி.
ஓ சரி, அடிக்கடி சொல்லி சொல்லி கொண்டு இருக்கிறான்.
அதுக்கு அதே மாதிரி. ஆ
இப்போ காலமே சொன்னவன்
ஆ
அதையும் கீழா போனால் ஒன்றும் செய்யறான். மற்ற அவேட்டி அந்த ஜிபிஎஸ் இருக்கல்லோ
ம்.
ஆ
ஓ.
அதில் காட்டும் கொந்தளிப்பு இல்லை. மேலும் பார்க்க
ஆ
ஆ
அவேட்டி அந்த ஜிபிஎஸ் இருக்குது. இன்றைக்கு இதில் கொந்தளிப்பு போல வருது, அப்போ போகண்டோன்னே அவங்க திரும்பி வந்துடுவாங்க.
ஆ
எங்களுக்கு முதல் அவங்களுக்கு தெரியும்.
ஆ அப்போ போட்டில் போய் அதில் காட்டுமோ?
இல்லை அது
ஜிபிஎஸ் எல்லாம் காட்டும் இல்லை சார். இது இன்றைக்கு இது சுழி இதுலையான்ட்டோடனே அப்படி காட்டுவான், சுழி இதில் போகாதுன்ட்டு.
ஆஹா
இதில் கடல் கொந்த கூட வருதுன்ட்டு காட்டினோன்னே தாங்க அந்த பக்கம் போகிறோம் இல்லையா.
ஆஹா
மற்ற போட்டுக்கு போட்டு சொல்லுவாங்கல்ல, இதில் கொந்தளிப்புறாங்க மற்ற போட்டாய் வந்து சொல்லுவாங்க தானே போட்டில்
ஆ
ஆ
இந்த சுழியா அதில் இதான்ட்டு சொல்லி கொந்தளிக்கிறேன்ட்டு. அப்போ அந்த வசதி இப்போ வந்துட்டு. மற்றது அப்படி கடல் கொந்த இதாக வந்தாலும் அவங்க ஒரு 10 நேரத்துக்கு இங்கே வந்துடுவாங்க. என்னென்னு கேட்டால் இந்த முந்தி 5 கோஸ் பவர் இன்ஜின் தான். இப்போ 40-50 கொடுத்துக்கணும். அவங்க ஒரு அரை மத்தியாத்துக்கு இங்கே கடலுக்கு இங்கே வந்துடுவாங்க.
வேகமாக வந்துடுவான். டூரிசம் வந்து நிற்கிறேன் கடற்கரை சுனாமி என்னன்னு பார்க்க பயம் இல்லைன்னு போட்டு.
ஆ பயந்து வீட்டுக்கு இருக்காங்க.
மாட்டா பனை முனை.
தென்னை மரங்கள் எல்லாம் பிடிச்சி நிற்குது. நிறைய வீட்டை உயர்ந்துட்டாங்க.
அது என்னவா?
ஓ.
வணக்கம் வணக்கம்.
கதைக்கலாம் உங்களோட கொஞ்சம்.
ஆமாம்.
என்ன மாதிரி ஐயா, எந்த இடம் தான் நீங்க?
ஆமாம்.
என்ன மாதிரி அப்ப சூறாவளி என்றெல்லாம் சொல்லியிருக்காங்க கடற்கரை.
சொல்லி இருக்கிறாங்க. அது எங்கெங்கே அடிக்கிறதோ அடிக்காது.
இப்போ காற்று கொஞ்சம் வித்தியாசமாக தானே ஐயா இருக்குது.
இப்போ காற்று வித்தியாசம் தான். காற்று இன்றைக்கு தான் கிடக்குன்னு சொல்கிறாங்க.
அண்டே தான் இலங்கை கடற்கரைன்னு சொல்லிருக்கீங்க.
இலங்கை கிடக்குன்னு சொல்கிறாங்க. வேற இது இப்போ கொஞ்சம் கூட தான் நிற்கும், அவ்வளோதான்.
வித்தியாசம் தெரியா
அங்கத்தே மாதிரி இங்கே சூறாவளி, அந்த சூறாவளி இப்போ கிடைக்காது.
இந்தியா மாதிரியா?
நீங்க என்ன நோமலா சொல்றீங்க?
அழிகண்ட
அவங்க ஒரு பெரிய இதா சொல்லியிருக்காங்க சூறாவளி வரப்போ.
அது அவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க.
எங்களுக்கு தானே அது பெருசு.
வெளிநாட்டில் அடிக்கிற சூறாவளி மாதிரி இங்கே இங்கே அடிக்கிறது. வெளிநாட்டு அமெரிக்காவை பார்த்துக்கிறோம், லண்டனை பார்த்து, அது பசிபிக் கடல் பெரிய கடல்.
ஐயா கொஞ்சம் கிட்ட பிடிங்க.
இது சின்ன கடல் தான்.
என்ன கடல் இருந்தாலும் கொஞ்சம் பயமா தானே ஐயா இருக்கு.
இது எங்களுக்கு இது முறையே இருக்கிறபடியாக கொஞ்சம் இது. வங்காளவில் விட சின்ன கடல் தான். ஆழி கடல்னா அது பசிபிக் கடல்னா பெருங்கடல். அமெரிக்கா லண்டன்லேருந்து அடிக்கிற எல்லாம் பெரிய பெருங்கடல்.
இல்ல இன்றைக்கு வந்து வடமையாவோட காத்துகள் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல.
ஓ, இன்றைக்கு வித்தியாசம். அன்றைக்கு இந்த காற்று எங்களுக்கு அவ்வளோ ஒன்றும் செய்யாது. இந்த காற்றும் இந்த காற்றும் இந்த காற்று தான் கூடாது.
ஆஹா ஏற்காத பிரச்சனை இல்லை.
இது எங்களுக்கு இந்த வாடகை காற்றுக்கு எங்களுக்கு அவ்வளோ.
என்ன மாதிரி அன்றைக்கு தொழிலுக்கெல்லாம் போனவையோ?
சுப்பங்குடம் உங்கள் பக்கம் போவாங்க. இந்த இதுக்கு கொட்டடிக்கு ஒன்று ரெண்டு போவாங்க. இங்கெல்லாம் போகல, மறைச்சு போட்டேன் நேற்று.
ஓ போனான்னு சொல்லி இருக்கோம். சரி ஐயா, ஓகே, நாங்கள் வாரம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லாரும் கவனம் நீங்களும்.
போக மாட்டேன். அந்த இப்போ 2-3 நாளே போக மாட்டேன்.
நாங்கள் சூறாவளி வந்து பயமா
அந்த கடற்கரை இருக்கிறாங்களுக்கு பயம் இல்லையா? நாங்கள் பயந்து கொண்டு இருக்கோம் முழுவதும்.
சரியா உயரமா இருக்கு தண்ணி, உயரம் தெரியும் நான். ம்.
காற்று வரப்போகுதுன்றதான் சொல்லுவேன்.
இப்போ கொஞ்சம் வித்தியாசம் தெரியும்.
நாங்கள் கொஞ்சம்
இப்போ கொஞ்சம் காற்று வித்தியாசமாக தான் அடிக்குது.
ஓ, கூட நிற்கிது ராத்திரிக்கோ.
இது கூட வந்து இல்லை, இது காட்டி வேகமாக வருமன்ற இங்கே வந்தால் அந்த காற்று இங்கே வந்ததுண்டா கூட தான்.
ம். எங்க எங்க பிடிக்கிறோம் அவ்வளோத்தையும் வள்ளி கொண்டு போகும்.
அப்போ இன்னும் இங்கே வரே இல்லை,
இல்லை
இல்லை இல்லை,
வராமல் இல்லை, இவ்வளோ கோவம் அடிக்குது.
இல்லை, அது இந்த மாசத்துல அப்படி நிற்கிறது தானே.
இது இயற்கையான காற்று. இது அந்த அந்த காட்டுக்கும் மேலே இல்லை. இப்போ அவங்க சொன்ன சூறாவளின்னு இங்கே
எத்தனை மணிக்கு வர முடியும் சொல்லிக்கிறோம்?
சூறாவளி என்ன பேரு? ஆ
அது இன்றைக்கு நாளைக்கு தான் கிடக்குன்றாங்க.
நாளைக்கு தான் கிடக்குறான்.
நாளைக்கு தான் கிடக்குன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க.
நாளை.
வந்தால் மரஞ்செடியெல்லாம் முறிச்சு கொண்டான் போகும்.
இல்ல அதுக்கே இப்ப சூறாவளி வரப்போன்னு சொல்லி நீங்க ஏதாவது முன்னெச்சரிக்கை ஏதாவது செய்து.
ஓ, தொழில்கள் பாதுகாப்பாக மேலே இழுத்து வச்சிருக்கு.
நேற்றை யூசியால்
முன்னேற போகலாம்னு
நம்ம ஜூசியால் அறிவித்தவங்க, இந்த சங்கத்தால் அறிவித்தவங்க.
சங்கத்தால் மறைச்சி கிடக்கு தொழில் போகலாம்.
அப்போ எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஏலக்கூடிய அளவுக்கு ஒதுக்கி வச்சிருக்கிறோம்.
ம்.
அப்போ இன்றைக்கும் போயில நாளைக்கும்
பகல் வந்தா அங்கேயே மூடி தப்பி விடலாம்.
போமா.
நாளைக்கு 2-3 நாளைக்கு போக மாட்டாங்க.
ம்
இந்த போட்டுகள் எல்லாம் அங்கே கொண்டு இழுத்து வச்சு கிடக்கு, இங்கே மேலே தூக்கி வச்சு கிடக்கு.
சங்கங்கள் அறிவித்தல் கொடுத்துருக்காங்க. அது அது அப்படி இருந்து போக ஆசைப்பட்டால் அவங்க நடந்தால் அது சங்கம் பொறுப்பு இல்லை. சில பேர் போயிடம் தானே, சில பேர் அது இந்த காற்று நீர் போகணும், போனால் அப்புறம் காற்றுல நடக்கலாம்.
ம்
காற்று வாரம் சொல்லி கொண்டும் இல்லை தான் டைம் கணிச்சு வர போகிறீங்க. அது இயற்கை அதை பற்றி யாரும் கணிக்க
சொல்லி கணக்கியல அது என்ன?
ம்
டக்குன்னு பார்த்து டக்குன்னு போயிடும். போகிற அளவுக்கு அம்பிட்டாலும் அதுக்கு அமலாதான். அப்போ சில போட்டோர் போனால் எது நடந்தால் சங்கமோ அரசாங்கமோ பொறுப்பு ரெண்ட மாதிரி தான்.
இல்லை.
சுனாமி வந்த பொழுது தம்பி தெரியாமல் நாங்களே கடலுக்கு போனோம். நாங்கள் சுனாமிக்கு கடலுக்கு அங்கால இதுக்கெல்லாம் அந்த வானுக்களால போய் அப்படியே போய் வெளியில போன அப்புறம் சுனாமி அடிச்சு.
நட்டுற போடணும், நட்டுற போடணும். நீங்கள்
அப்ப நீங்கள் கடையில இங்கே சுனாமி நீங்க நடுவு கொண்டு நீங்க.
ஆ,
இங்கே இந்த கல் கல் உயரவாள்
அப்ப என்ன வேற நடுவுல கடை?
இவைக்கு அந்த காத்து ம்
அங்காலே ஒன்றும் இல்லை. இந்த கல்லை கண்டுட்டு தான் அதை எழும்பி இங்கே கரையை தான் தாக்கினது.
ஒழுமில்லை. தடுப்பு தடுப்பு கிடந்து தடுப்பு கிடந்தோன்னா அகோரம் கொண்டது.
ஓ, அடிச்சாலும் மீட்டு மேல
மேலே எழும்பி இங்கே எல்லாம் ஏறின.
பெரிய வள்ளங்கள் கூட இங்கே வந்து கிடந்தது மேலே.
வந்த வேகத்துக்கு தடுப்புல ஆடுபட்ட உடனே மேல இருந்தா
ஆ
தடுப்பை கண்ட உடனே தான் அகோரம் கொண்டது.
கடையில இருந்து கட்டுறதெல்லாம்
ஓ, அகோரம் அந்த கல் இருக்கு தானே, இந்த வந்து இங்கே கரையை தான் போகுது.
மிருகங்கள் இறங்கி வந்துடுதோ,
அப்போ இந்த கல்லை நாங்களும் அங்கே தடுத்து விட்ட முடியும்னா எங்களுக்கு வேகம் குறையும், அவற்றை மூச்சு குறையும். என்ன காற்று வந்தாலும் எங்களோட ஓட்டுக்கு கரையை தாக்கம் குறையும், தண்ணி கரைக்கு வர குறைவாக இருக்கும்.
தண்ணி இறக்கி வராது என்ன குறைவா இருக்கு.
அங்கே அடிச்சு மோதி தானே வரணும். அப்போ இங்கே வரைக்கும் நார்மலாக தான் வரும். இப்போ வர்றது வந்துன்னு சொன்னால் நேர கரையை தான் அடிக்கும். அங்கே அடிக்கிற ஓட்டு ஊவாப்பு இருக்குது, அங்கே அடிக்க நுட்டா தள்ளுன்னு தானே. அந்த நுட்டா வந்து இங்கே வந்து வேகத்தை தள்ளி தான் இங்கே அளவெல்லாம் வந்துருக்கு இல்லையா? இப்போ கட்டு கனவெல்லாம் வந்துருக்கு.
இப்போ இந்த போட்டுகள் எல்லாம் ஐயா இப்போ இது இப்போ புயல் வாரக்காண்டி தான் இப்போ எல்லாம் சைடுக்கு ஏற்றி
எழுத்து கிடக்கு, எழுத்து கிடக்கு. நல்லா பெருசாக பாருங்க.
அதெல்லாம் பெரிய பெரிய கல் என்ன
ஓ, எல்லாம் அங்கே கல் அங்கே அங்கே கிடந்த கல்லே எல்லாம் உருட்டி கொண்டு வந்தது சுனாமி.
சுனாமி ரொட்டி வந்தது.
ஓ, அப்போ அவர் வந்து அதால எங்களுக்கு அந்த சுனாமிக்கு இங்கே அழிவும் குறைஞ்சது காரணம் என்ன, இந்த கல்லெல்லாம் அங்கே உயர கிடந்த ஒன்று அங்கால வந்து அந்த ஓட்டை கண்ண அந்த கல்லை கண்ட ஒன்று அணைய கண்ட ஒன்று ஒன்றும் செய்யலாது, ஒழும்பி அடிக்கத்தான் போயிடும்.
எவ்வளோ தூரத்தில் நடந்தது?
ஒழும்பி அடிக்க ஓடிவா எங்களுக்கு அந்த கல்லில் உருட்டி கொண்டு வந்த மூச்சு தான் இந்த இவ்வளோ கல். இவ்வளோ கல்லை எங்களுக்கு அங்கே காய்ச்சினா இவ்வளோத்துக்கு வெள்ளம் பெறாது எங்களுக்கு. இப்போ
இந்த கல்லுக்கு இந்த கதின்னா ஆக்கள் அம்பிட்டு இருந்தா கட்டம்
ஆக்கள் சரி. ஆனால்
ஏற்கனவே ஏற்றிட்டாங்க ரெண்டு மூணு
இப்போ தொடுத்து விடும்.
காத்தா பயன்படுத்துறாங்களோ அதையோ
புயல் வரப்போதான மேத்திர ஈஸியானது.
அடுத்த கொண்டு போவாதோ
அப்பாத்த பாரு.
அடுத்த கயிறு இது கயிறு மாடு கட்டுற கயிறு உள்ள.
பின்பக்கத்தோட கொண்டு காட்டு ஓடு.
வால் என்ன முழம்பு இல்லை, வாலஞ்ச நிலத்துல இருக்கு. என்ன முழம்பு?
அண்ணா எத்தனை அடியில வால் போட்டிருக்கீங்க?
30 ஜி கூட 60 அடி வரும் போல.
60 இல்ல கூட. பட்டம் எங்க நிக்குது, வால் எங்க இருக்குறாங்க?
வால் என்ன முழம்பு இருந்தா வால் ஒரு நாள் தங்கி கொண்டு போகலாம் போல. அது இந்த விட்டாச்சு பார். ஆ என்ன பொழுது ஆக்களுக்கு தூக்கி வருதா? ஆ தூக்கி கொண்டு போனா நல்லா இருக்கும்.
இதுக்குள்ள சாரடி
ஒரு ஆள் விட்டாலும் சரி தெரியுமோ?
எப்படி இதுல வாழைக்கு முக்கியம் வரும்.
பிடித்தல் தடை செய்யப்பட்டுள்ளது. மீன் பிடித்தல் தடை செய்யப்பட்டுள்ளது. அப்ப எல்லாரும் பிடிக்கிறாங்க வந்து தூண்டில். சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பருத்தித்துறை ஏற்றி பாருங்க, காத்துக்கு எப்படி தண்ணி அடிக்குதுன்னு சொல்லி. சிவரண்டியோட உட ஏதோ தெரியாது அடியா. ஓ.
புயல் வந்து அடிக்குமா அடிக்காதுன்றது வந்து ஒரு கட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இப்போ வந்து மழை வந்து கூடுதலாக இருக்குது. நாங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாருமே வந்து சேஃபாக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நல்ல கூடுதலாக பாருங்கள். இப்போ எல்லா இடமே இன்றைக்கு மழை தான். நேற்றிலேருந்து நல்ல மழை பெய்து கொண்டு இருக்குது. ஓகே, முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் இதை காட்டியிருக்கோம். நீங்கள் வந்து சேஃபாக இருக்கணுன்றதுக்காண்டி நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு தாங்க. இன்னொரு நல்ல வீடியோடு சந்திக்கலாம்.